வணக்கம், நான் உங்கள் லட்சுமி பாட்டி. இப்போ பாட்டி என்ன லஞ்சு சமைக்க போகிறேன். அது வந்து சிக்கன் 65. சிக்கன் கொஞ்சமாக குழம்பு மாதிரி கொஞ்சமாக செய்ய போகிறேன். ஏன்னா பாட்டி சாம்பாரும் வச்சுருக்கிறேன், சாதம் வடிச்சிட்டேன். இது கொஞ்சமாக குழம்பு மாதிரி நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அது எப்படி வைக்கிறேன்னு. இப்போ சிக்கன் 65 செய்ய போகிறேன். அது வந்து என்ன பண்ண போகிறேன், அது என்னென்ன போடுறேன்றதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். நிறையா தடவை காமிச்சிருக்கிறேன், இருந்தாலும் நான் சமைக்கிறத உங்கள்கிட்ட காமிச்சிட்றேன். என்னென்ன போடுறேன்றதை பார்ப்பீங்க இல்லையா, மறந்துடுவீங்க. என்னென்ன போட்டு பாட்டி செய்கிறேன், அது எண்ணெய் குடிக்காமல் இருக்கும் அப்படின்றது உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். கரம் மசாலா அரை ஸ்பூன் வச்சுருக்கிறேன். சீரகப்பொடி அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கிறேன். மஞ்சள் கால் ஸ்பூன் வச்சுருக்கிறேன், மஞ்சத்தூள். இதனாலே ஏன்னா கொஞ்சம் தான் சிக்கன் வச்சுருக்கேன், அதனால் அரை அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். 300 கிராம் சிக்கன் தான் சில்லி சிக்கன் பண்ண போகிறேன். ஒரு ஸ்பூன், 2 ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டிருக்கேன். 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். வறுக்கும்போது கருவேப்பிலை போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அரை எலும்புச்சம்பழம் ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்குவோம். இப்போ இது பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன் பாட்டி. இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அதற்குள்ளே இதுக்கு சிக்கனுக்கு கொஞ்சமாக குழம்பு மாதிரி செய்ய போகிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு மசாலா வறுத்துக்கலாம். இது மூடி வைக்க பாருங்கள். இந்த சிக்கனை வந்து குழம்பு மாதிரி வைக்க போகிறேன். அந்த குழம்புக்கு என்னென்ன போட்டு வறுக்கிறேன்னு பாருங்கள். சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். சீரகம் ஒரு அரை ஸ்பூன், ஒரு 12 காஞ்ச மிளகா. உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. 1.5 ஸ்பூன், 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லி, வர மல்லி போட்டுக்கோங்க. இதை நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றாமல் வருங்க, பொடி பண்ண போகிறேன் பாட்டி. காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மிளகா போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம், குழம்பெல்லாம் கொஞ்சம் காரமாக கேட்பாங்க இல்லையா, அதனால் கொஞ்சம் மிளகா கொஞ்சம் நாங்கள் சாப்பிட்ற அளவுக்கு போட்டிருக்கிறேன் மிளகா காரம். நீங்களும் என்ன காரம், ஒரு ஒருத்தர் காரமே சாப்பிட மாட்டாங்க, கம்மியாக சாப்பிடுவாங்க. அதனால் மிளகா அளவு மட்டும் குறைச்சியோ கூட்டியோ சொல்கிறது. நீங்கள் அதே மாதிரி போட்டிங்கன்னா ஐயோ காரம் காரம்ன்ட்டு உங்களுக்கு காரமாக இருக்கும். அதனால் நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு மிளகாயை கூட்டி குறைச்சிக்கணும். இந்த குழம்புக்கு பாட்டி தேங்காய் போடுறேன். தேங்காய் போட்டால் நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா அது கருவேப்பிலை ஒரு 2 இனுக்கு போடுறேன். எல்லாம் வறுபடும் போது தேங்காய் ஒரு 2 கீத்து தேங்காய் போட்டுக்கோங்க. அதில் பூண்டு பல் பார்த்திங்கன்னா ஒரு 5 பல் பூண்டு பல் வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். உடச்சக்கல்ல பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கிறேன். குழம்பு கொஞ்சம் திக்காக வர்றதுக்கு. அரிசி பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே வறுத்து வச்சுருப்பேன், அந்த அரிசியில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் இதில் கல்பாசி வச்சுருக்கிறேன், ஒரு 5 கிராம்பு வச்சுருக்கிறேன், ஒரு 5 கிராம்பு, ஒரு ஜாதிப்பூ, 2 ஏலக்காய், அப்புறம் வந்து பட்டை ஒரு 2 துண்டு போட்டிருக்கேன். இப்போ வந்து இது வந்து அன்னாச்சி முக்கு, ஸ்டார், இதெல்லாம் கொஞ்சம் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் ஒன்று வறுக்கும்போது ஒன்று ஒன்று போட்டுடுறேன். தாளிக்கிறதுக்கு ஒன்று ஒன்று வச்சுக்கலாம். இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். அது வறுக்கும்போது அதில் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று போட்டிருக்கேன். நிறைய போடாதீங்க, பைசஸ்ஸு போதும். இப்போ எடுத்துடலாம். நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துடலாம். கேஸை பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் வச்சுருக்கேன் பாருங்கள். எவ்வளோ ஸ்லோவாக இருக்குது பாருங்கள். ஸ்லோவாக வச்சு தான் வறுக்கணும். டைம் ஆனாலும் பரவாயில்ல, ரொம்ப ஸ்லோவாக வச்சு வருங்க. நம்மளுக்கு நல்லா கிடைக்கும், கருவாமல் கொஞ்சம் நல்லாவே வரும். அதனால் நீங்கள் கொஞ்சம் ஸ்லோவாகவே வச்சு இதெல்லாம் வறுத்துக்கணும். இது பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கிறேன். இதை பாட்டி தண்ணி ஊற்றாமல் நுணுக்கிட்டு வந்துடுறேன். பாருங்கள், வானொலியை காய வச்சுட்டேன், எண்ணெய் ஊற்றிட்டேன், அங்கே சில்லி சிக்கன் போட்டுட்டேன். சில்லி சிக்கன் பொரிக்கிறது நிறையா காமிச்சிருக்கிறேன். அதனால தான் உங்களுக்கு மசாலா போடுறத உங்களுக்கு காமிச்சேன். இந்த மசாலா போடுறேன். புதுசாக பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க. மசாலா புதுசாக சமைக்கிறவங்க இந்த மசாலா என்னென்ன மசாலா போடணும்னு பார்த்து சொல்லி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி போடுங்க. போட்டாலே தண்ணி எண்ணெயெல்லாம் குடிக்காது, நல்லா வரும். எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். நல்லா பட்டை, கிராம்பு, கல்பாசி, அன்னாச்சி முக்கு, ஜாதி பூ எல்லாம் வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டுக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகாய் சின்னதாக வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை கிள்ளி போட்டுக்கிறேன். நல்லா செவந்து வரட்டும். வெங்காயம் நல்லா செவக்கணும். பாருங்க, பாட்டி அரைச்சிட்டு வந்துட்டேன். தேங்காய் வந்து அந்த மாதிரி தெரியுது. தேங்காய் நல்லா கொப்பரைக்காய், பாட்டி வாங்கி வச்ச தேங்காய் எல்லாமே கொப்பரைக்காய் ஆயிடுச்சு. ரொம்ப நைஸாக நுணுக்க வேணாம், ரொம்ப கொஞ்சம் 90% நுணுக்குங்க, நுணுக்கி வச்சுக்கோங்க. மாவு மாதிரி நுணுக்க வேண்டாம், அப்போ தான் அந்த குழம்பு நல்லாயிருக்கும். நம்ம வறுத்துட்டு அப்படி நுணுக்கணும்னா ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இது கூடயே மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் மஞ்சத்தூள் போட்டு தான் சிக்கன் நல்லா கழுவி வச்சுருக்கேன். மஞ்சத்தூளும் கல் உப்பும் போட்டு தான் நான் கழுவுவேன் சிக்கனு. முடிஞ்ச அளவுக்கு சிக்கன் இங்கே வெட்டி வச்ச சிக்கன் வாங்காமல் நீங்கள் போகும்போது ஒரு கோழி எடை போட்டு வாங்கி அதை கட் பண்ணி கொண்டு வாங்க. அங்கே வெட்டி ஸ்டாக்கில் வச்ச சிக்கன் வாங்காதீங்க. இங்க பாருங்க, மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். நான் அப்படி தான் வாங்கிட்டு வருவேன். வெட்டி ஸ்டாக்கில் வச்ச சிக்கன் எப்போவுமே வாங்க மாட்டேன் பாட்டி.
இது கொஞ்ச நேரம் எண்ணெயில் வதங்கட்டும். சில்லி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு, எடுக்கலாம். இப்போ இந்த மசாலாவை போட்டுக்கலாம். இது கூட ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுக்கிறேன், அது போட்டு இது அப்படியே வேகட்டும். மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். கேஸை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிடலாம். அப்படி பார்த்திங்கன்னா 3 தக்காளி பழம் வச்சுருக்கிறேன். அதை போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சி தான் போடணும், அதில் அப்படியே கட் பண்ணி போடாதீங்க. இதை பாருங்கள், 3 தக்காளி பழம். இது எல்லாத்தையும் போட்டு இன்னும் கொஞ்சம் இதில் இருக்குது, அது கூடயே தக்காளியை போட்டு அரைச்சிக்கிறேன். இந்த பாருங்கள், ஒரு தக்காளி 1 2 3 சும்மா அப்படி கீறி வச்சுருக்கிறேன் தக்காளி பழத்தை. அதை அரைச்சிட்டு வந்துடுறேன். திறந்து பார்ப்போம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு காமிக்கலாம் இன்றைக்கி இந்த சிக்கன் செய்கிறதா அப்படின்னு. பாருங்கள், தக்காளி பழத்தை அரைச்சிட்டு வந்துட்டேன், போட்டுக்கேன். அது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி போட்டுக்கணும். இது இந்த குழம்புக்கு வந்து நிறையா தண்ணி ஊற்ற வேணாம். நான் சாம்பார் வச்சுருக்கிறேன், அதனால் கொஞ்சமாக தான் செய்கிறேன். உப்பு போட்டுக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். மூடி வச்சிடலாம். 65 வறுத்தாச்சு. இந்த மாதிரி வருங்க, எண்ணெயே குடிக்காது, நல்லாயிருக்கும். எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். சரியா? இப்போ வந்து குழம்பு ரெடி ஆகும். பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு ரெடி. பாருங்கள், அழகாக எண்ணெயெல்லாம் மேலே வந்துருச்சு. உருளைக்கிழங்கு வெந்துருச்சான்னு பார்ப்போம். 2 உருளைக்கிழங்கு உடச்சி பார்த்தா நல்லா வெந்திருக்குது. இன்னும் உங்களுக்கு காமிக்கிறேன். சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள் உருளைக்கிழங்கு. இது மேலே இப்போ கொத்தமல்லி தலையை போட்டுக்கலாம். நல்ல வாசனை கம கம கமன்னு என் குழந்தைங்க சொல்கிறாங்க, அம்மா சூப்பராக வாசனை வருதும்மா, சீக்கிரம் சமைங்கம்மான்றாங்க. வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் லேட்டு தான் ஆகும். இப்போ கொத்தமல்லி தலையை போட்டுக்கலாம். கம கமன்னு நல்லா இப்போ நிறைய மணம் வரும் கொத்தமல்லி தழை போட்டோன்னு. அந்த ருசியே தனி தான். கொத்தமல்லி தழை போட்டாவே அது ருசி தனி. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. சாதம் ரெடி ஆயிடுச்சு, வறுவல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், வடித்த சாதம், சில்லி சிக்கன் ரெடி.
சாம்பார் ரெடி. கத்திரிக்காய், பீன்ஸ், கேரட்டு போட்டு சாம்பார். சிக்கன் குழம்பு. குழம்புனா அது கொஞ்சம் திக்காக வறுத்து அரைச்சி வச்ச குழம்பு, வறுத்து அரைச்சி வச்ச சிக்கன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நான் செஞ்ச மாதிரி இதே மாதிரி ஒரு நாளைக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வறுத்து ரொம்ப மாவு மாதிரி நுணுக்காமல் 90% நுணுக்கிட்டு இந்த மாதிரி செய்யுங்க. ரொம்ப இந்த மாதிரி சமைச்சிங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பாட்டிக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டியோட வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.